எல்லாரும் கோவிலுக்கு போறோம், கோவில வலம் வர்றோம், சுத்தி வரோம். எத்தனை முறை எந்த கோவில்ல சுத்தினா என்ன பலன் கிடைக்கும் தெரியுங்களா? அதை தெரிஞ்சுக்கிட்டு சுத்தினா நம்மளுடைய காரியங்கள் எல்லாமே சக்சஸ். சாய்ராம் வணக்கம். இன்றைய தினம் சிறப்பான தினமாக அமைய என் வாழ்த்துக்கள். பொதுவாக ஒரு கோவில்ல வலம் வர்றது அப்படின்றது எதுக்கு சொல்லுவாங்கன்னா, நம்ம பாவங்கள் தீரும்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? நம்ம பாவக்கணக்கை தீர்த்துக்கிறதுக்காக தான் நம்ம கஷ்டப்பட்டு இவ்வளோ கஷ்டப்படுறோம் இல்லையா? கோவில் கோவிலாம் எதுக்கு போகிறோம்? பாவம் போச்சுன்னா நமக்கு எல்லாம் நல்லது நடக்கும் அப்படின்றதுக்காக தான் போகிறோம். அதுக்குண்டான வழியை தான் இப்போ நான் சொல்ல போறேன், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. முதல்ல விநாயகர். விநாயகர் கோயிலுக்கு போனால் ஒரே ஒரு வலம் வந்தால் போதும், நிறைய சுத்தணும்னு அவசியம் இல்லை. விநாயகர் கிட்ட மனசால பிரார்த்தனை பண்ணா செய்யக்கூடிய காரியங்கள் இருக்கக்கூடிய தடைகள் எல்லாமே நிவர்த்தி ஆகும். அது விநாயகர் நமக்கு இருக்கக்கூடிய ஒரு பெரிய அனுகிரகம். ஓகேவா? அதே போல பார்த்தீங்கன்னா முருகர் கோவிலுக்கு, ஓகேங்களா? அப்படி முருகரை ஆறு முறை சுற்றி வந்தால் என்ன நடக்கும்னா குருகடாட்சம் கிடைக்கும், எதிரிகள் விலகுவாங்க. அதே போல பார்த்தீங்கன்னா ஒரு செயல் செய்கிறீங்க, அதில் வெற்றி கிடைக்கணும்னா அந்த வெற்றியும் கிடைக்கும். ஓகேங்களா? அதே போல அம்மன் கோவில், ஒரு அம்மன் கோவிலுக்கு போறீங்க அப்படின்னா அஞ்சு முறை, ஓகேங்களா, ஐந்து முறை வலம் வரணும். சக்தின்றது பஞ்சசக்தி. ஸோ ஐந்து முறை வலம் வந்து அந்த அம்மன் கோவிலை நீங்க கும்பிட்டீங்க அப்படின்னா வெற்றி, மனசு அமைதி, ஓகேங்களா, இந்த ரெண்டுமே கிடைச்சிரும். இந்த ரெண்டு கிடைச்சாலே நமக்கு பெரிய பாக்கியம் தான் இல்லையா? அடுத்து சிவன் கோவில். பிரதானமாக சிவன் கோவில்கள் மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா பெருசு பெருசாக தான் இருக்கும் நிறைய. ஸோ சிவன் கோவிலுக்கு போய் வலம் வர்றவங்க ஐந்து முறை வலம் வர வேணும். சிவனுக்கும் ஐந்து, ஓகேங்களா? நமக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ செய்த பாவங்கள்ல இருந்து விலகி இந்த ஜென்மத்தில் இருக்கக்கூடிய அந்த கெடுதலையும் நமக்கு விலக்கி காப்பாற்றுவார். மகாவிஷ்ணு கோயிலுக்கு போனால் மூணு முறை வலம் வரணும். ஓகேங்களா? மூணு முறை வலம் வந்து மகாவிஷ்ணுவை கும்பிட்டா ஸோ மகாலட்சுமியுடைய அம்சமும் கிடைக்கும், அஷ்டலக்ஷ்மியுடைய ஆசீர்வாதமும் கிடைக்கும். இதுதான் பெருமாள் கோயில் வலம் வர்றதுடைய சிறப்பு. அதே போல நவகிரகங்கள் வலம் வரும்போது கண்டிப்பா ஒன்பது முறை பிரதட்சணம் பண்ணணும். ஓகேங்களா? அப்பிரதட்சணம் பண்ணக்கூடாது. ஒன்பது முறை வலமாக சுத்தி வந்தால் நவகிரகத்தால வரக்கூடிய இந்த தோஷங்கள், அதாவது ஜாதகத்துல கிரக தோஷங்கள் இருக்கு இல்லையா, ராகு கேது தோஷங்கள், அது விலகிறதுக்கு இது ஒரு மிகப்பெரிய ஒரு சிறப்பான பலனை கொடுக்கும். பொதுவா கோவிலுக்கு, எந்த கோவிலுக்கு போனாலும் சரி, ஒரு கோவில்ல ஒரு பிரார்த்தனையா வச்சு பண்ணும்போது லெவன் டைம்ஸ், தேர்ட்டீன் டைம்ஸ், பதிமூணு முறை, பதினஞ்சு ஃபிஃப்டீன் டைம்ஸ், ஓகேங்களா? அதே போல ஐம்பத்தி நாலு முறை, நூத்தி எட்டு முறை. நீங்க ஒரு நூத்தி எட்டு முறை நீ கணக்கு பண்ண நூத்தி எட்டு நாள் கணக்கு வச்சுக்கணும் உங்க வேண்டுதலை பொறுத்து. அப்படி டெய்லி சுத்தி வந்தீங்கன்னா நினைச்ச காரியம் ஹண்ட்ரட் பர்சன்ட் நடக்கும். ஓகேங்களா? எவ்வளோ பெரிய காரியமாக இருந்தாலும் சாதிக்கலாம் கடவுளுடைய கோயிலை வலம் வர்றதால. இது மிகப்பெரிய ஒரு விஷயம். ஒரு பெரிய பொக்கிஷத்தை உங்க கையில கொடுத்துருக்கேன், உபயோகப்படுத்திக்கங்க. வாழ்க்கையில நல்லா இருங்க. உங்களுக்கு தெரிஞ்ச அத்தனை பேரையும் இது செய்ய சொல்லுங்க. ஓகேங்களா? சிம்பிளான விஷயம். இந்த வீடியோ அவங்களுக்கு அனுப்பி நீங்களும் செய்யுங்கன்னு சொல்லுங்க. அவங்க வாழ்க்கையும் மேம்படும், அவர்களுக்கு செய்த புண்ணியம் உங்களுக்கும் வந்து வரும். அதனால் உங்கள் வாழ்க்கையும் மேம்படும். நீங்க எல்லாரும் நல்லா இருப்பீங்க. எல்லாருக்கும் எல்லா விதமான சௌபாகியம் வந்து சேரும். நல்லது நடக்கும், நல்லது மாத்திரமே நடக்கும். சாய்ராம்.